கும்ப ராசி நபர்களுக்கு 2025 செப்டம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு நட்பு கிரகம், அதே சமயம் சூரியனுடைய சுத்தக்கூடிய கிரகம் புதன். ஸோ இந்த புதனுடைய தொடர்பு ஒரு உச்ச அமைப்பில் ராசிநாதன் சனிக்கு கிடைக்க வருது. இப்போ கும்பராசி நபர்களுக்கு ஒரு சுபகிரகத்துடைய பார்வை ராசிக்கு கிடைப்பதுக்கு பதிலாக ராசிநாதன் கிடைக்குது. இப்போ ராசிநாதன் கிடைக்கிறதுனால உங்களுடைய மைண்டு, மூளை இந்த மாதிரியான விஷயங்களில் புதனுடைய காரக விஷயங்கள் கொஞ்சம் பளிச்சுன்னு ஆக்டிவ் ஆகும். புதனுடைய விஷயங்கள் சனிக்கிட்ட வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை ஏற்படும். ஸோ கும்பராசி நபர்களுக்கு மற்ற கிரகத்துடைய தொடர்புகள் நகர்வுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் ஒரு பாக்கியஸ்தானத்துடன் தொடர்பு 9ஆம் இடத்துடன். அடுத்ததாக சுக்கிரனுடைய தொடர்பு 6 மற்றும் 7. இப்படிப்பட்ட கிரக நிலைகள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. அப்போ புதன் மட்டுமே கும்பராசி நபர்களுக்கு தற்சமயம் கை கொடுக்குற வகையில் அதிகமாக இருக்குது. புதன் 8ல் மறையுது, அதெல்லாம் கணக்கில் இருக்க தேவையே இல்லை. புதனுடைய விஷயங்கள் சனி கிடைக்க வருது. இதுவே மேஜராக முதன்மையாக இருக்கும். அது எப்படின்னாக்கா, கும்பராசி நபர்கள் இது வரைக்கும் ஐடியா பண்ண விஷயங்கள் உருப்படலை, என்ன மாதிரியான ஐடியா பண்ணுறதுன்னு தெரியல, நம்ம எப்படி பயணிக்கிறதுன்னு தெரியல, நம்ம ஒரு இடத்துல லாக்காகி அரெஸ்ட் ஆகி உக்காந்தாச்சு, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கும் வழி தெரியல, இல்லை நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கிறோம், நம்ம அடுத்த கட்டத்துக்கான வருஷம் மட்டும் போயிட்டுருக்குது, வயசு மட்டும் ஏறிக்கிட்டு இருக்கு, ஒன்றும் டெவலப் இல்லை, ஒரு இடத்துல முடங்கி போன அமைப்பிலே இருக்கிறோம். டெய்லி பொழுது விடியுது, சாப்பிட்றோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், ஏதோ ஒரு வேலையை பார்க்குறோம், இப்படியே போயிட்டுருக்குது. ஸோ வளர்ச்சிக்கான எந்த ஒரு விவரமும் இல்லை, விஷயமும் இல்லை, நம்ம கையிலையும் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு பொருளாதார அமைப்புகளும் இல்லை. இந்த மாதிரியான புலம்பல்கள்லாம் கும்பராசி நபர்களுக்கு அதிகமாக இருக்குது சமீபத்திய சூழ்நிலையில். இதில் ஒரு சில நபர்களுக்கு ஏதேனும் ஒரு இழப்புகள் கூட நடந்திருக்கலாம். 2ல் 1 அப்படிங்கிற மாதிரியான ஒரு இழப்பு, ஒன்றை விட்டுட்டு ஒன்றை வச்சிருக்கிறது, அந்த மாதிரியான இழப்பு, இந்த மாதிரி இழப்புகள் கூட நடந்திருக்கலாம். ஐடியா பண்ணி செஞ்சோம் ஆனால் சொதப்பிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு final ஸ்டேஜாக தற்சமயம் வந்து புதனுடைய தொடர்பு சனி கிடைக்க வருது. ஸோ என்ன நடந்துச்சு, என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கு சனி மட்டுமே கும்பராசி நபர்களுக்கு பிரதான கிரகமாக இருக்கிறதுனால, 12 கூடிய கிரகமாகவும் இருக்கிறதுனால முதல் விஷயம் செலவு செய்கிறதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அல்லது செஞ்ச செலவை இழுத்து பிடிக்கிறதுக்காக மேற்கொண்டு ஒரு செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் மேக்சிமம் நீங்கள் கையாளுவீங்க. ஸோ உங்களுக்கு எதை ஐடியா பண்ணி எந்த பிளான் படி ஒரு டார்கெட் அடையிறதுன்னு தெரியாது. தற்சமய சூழ்நிலைக்கு ஒரு சமாளிக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிட்டு அப்படியே ஓட்டுறதை மட்டும்தான் ஒரு கதையாக வச்சுருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நாளில் வந்து இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் இந்த பிரச்சனையை முடிச்சிட்டோம், நான் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எஸ்கேப் ஆகிற மாதிரி தான் இருக்குமே தவிர ஃப்யூச்சரில் என்ன நடக்கும், நம்ம இப்படி செஞ்சோம்னா பின் விளைவுகள் எப்படி அமையும் அப்படிங்கிற சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாமல் போனதோட விளைவு தான் சில நஷ்டத்திற்கு காரணமான சூழ்நிலையில் கும்பராசி நபர்கள் மாட்டியிருப்பீங்க ரீசெண்டாக. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழ்நிலைகள் கூட இப்போதைக்கு கொஞ்சம் டைட் பொசிஷன் தான். ஏதோ ஊர் உலகத்துக்காக சிரிச்சுக்கிட்டு முகத்தை காட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ கும்பராசி நபர்களுடைய சூழ்நிலைகள் இப்படி போயிட்டு இருக்கிறதுல புதன் இப்போதைக்கு வந்து சனியை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இப்போதைக்கு சில தப்பான ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு கண்ணு தெரிய வரும். நம்ம தப்பு தப்பாக பண்ணிட்டோம், தவறுகள் நிறையா பண்ணிட்டோம், நம்ம தான் சில பிரச்சனைக்கு தெரியாதனமாக பண்ணிட்டோம், அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில தவறுகளை திருத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இப்படி வருது இந்த மாதத்தில். ஸோ இப்போதைக்கு கும்பராசி நபர்கள் இந்த காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் பண்ணக்கூடிய ஐடியாக்கள் கண்டிப்பாக ஒரு பிரயோஜனப்படும். இந்த ஐடியாக்கள்லாம் என்ன மாதிரியான ஐடியாக்கள் நீங்கள் சொல்ல வரீங்க? இது வரைக்கும் எல்லாமே கையை விட்டு போச்சு, இதுக்கு முன்னாடி என்னத்தை ஐடியா பண்ணி என்னத்தை கோட்டையை கட்டிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐடியாக்கள் மீன்ஸ் இதுக்கு மேற்படி இருக்கிறத நிஜம் காப்பாற்றிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தான். ஆக இந்த புதன் வந்து 5 கூடிய கிரகமாக இருக்கிறதுனால பழசை கை விட்டுட்டு புதுசாக எதாவது செய்யறதுக்கான சில மும்முரமான செயல்பாடுகளை ஈடுபாடு காட்டுற மாதிரி உங்களை செய்ய வைக்கும். பழசை தள்ளி வச்சுட்டு புதுசாக ஏதாவது செஞ்சலாம், செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்த புதன் உங்களை நகர்த்தும். புதன் வந்து புதுமையை விரும்பக்கூடிய புதிய கிரகம் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுங்க. புதிய கிரகம், நியூ, இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக வந்தது இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். பழசு ஓல்டு, ஓல்டு is gold தான். பட் அந்த ஓல்டை தள்ளி வச்சுட்டு கோல்டெல்லாம் இப்போதைக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்ம இருக்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான புதன் கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணி இப்போதைக்கு உங்களை சில டெவலப் வளர்ச்சியை நோக்கிய ஒரு பயணத்திற்கு சில விஷயங்கள் செய்ய வைக்கும்.
இது எதுவாக வேண்டுமானால் வச்சுக்கலாம். ஒரு வேலை வாய்ப்பை மாற்றுறீங்க, ஒரு கடையை போடுறீங்க, தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு தள்ளுவண்டி கடையிலேருந்து ஒரு கடை வந்து வாடகைக்கு பிடிக்கிற கடையிலேருந்து எது வேணால் வச்சுக்கலாம். ஒரு தொழில் ரீதியாக அப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு சின்ன ஐடியாக்கள் பண்ணி ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழியை பார்ட் டைம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்ததாக கல்வி ரீதியாக சில முன்னேற்றத்தை பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு சில நபர்கள் தூர இடத்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். ஒரு சில நபர்களுக்கு மறைமுகமான தன வருவாய் இதுக்கு மேற்பட்டு கிடைக்க வரும். இதில் மறைமுகமான தன வருவாய்ங்கிறது லாட்ரி மாதிரியான விஷயங்கள் கிடையாது. ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டிருக்கீங்கன்னா அது இப்போதைக்கு சேலுக்கு வரலாம், வாடகைக்கு விடலாம். நீங்கள் ஒரு வாடகைக்கு விட்டு சம்பாத்தியம் பண்ணுறீங்கனாக்கா இப்போதைக்கு ரெண்டல் கிடைக்க முடியாத சில சூழ்நிலைகள் வரும். ஒரு நல்ல நீங்களே ஒரு வாடகை வீட்டில் இருக்கீங்க, நல்ல வாடகை வீட்டுக்கு மாறலாம். சம் சேஞ்சஸ், இப்போதைக்கு உங்களுடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு சில சேஞ்சஸ், சில மாற்றங்களை புதிய விஷயத்தின் மூலியமாக புதிய இடம், புதிய நபர், புதிய விஷயம், புதிய செயல்பாடு, புதிய வரவுகள், புதிய தொடர்புகள் இதன் மூலியமாக கிடைக்க வரும். இதுதான் கும்பராசிக்கு லேட்டஸ்ட்டாக நடக்கக்கூடிய ஒரு பலனாக அமைய போகுது. இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் பழசுலேருந்து கொஞ்சம் மாறுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அதே சம்பளமாக இருக்கும், பத்தாது. வேறு வேலைக்கு போய் அங்கே போய் திருப்பி முதலேருந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரலாம். பட் ஆனால் போனதுக்கு பிறகு ஒரு நல்ல விஷயத்தை எதிர்பார்க்க முடியும். கடனை அடைக்கிறதுக்கு ஒரு புதுசாக ஏதாச்சும் ஒரு கடன், புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தின் மேலே ஒரு ஜாமீன் மாதிரி போட்டு ஏதோ ஒரு கணக்கு வழக்கை பார்த்து பழைய கடன்லாம் பைசல் பண்ண புதுசாக ஏதாச்சும் ஒரு கடனை வாங்கி போட்டு அந்த கடனை சரி பண்ணுறது, புதுசாக வர்றவங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறது, புதுசாக நபர்களோட கைகோத்து போவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கும்பராசி நபர்களுக்கு இந்த புதன் மூலியமாக கிடைக்க வரும். ஃபைனலாக இந்த சுக்கிரனுடைய தொடர்புலாம் 6 மற்றும் 7ஓட வர்றதுனால உங்களுக்கு வெளியிலேருந்து ஒரு சில சப்போர்ட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. அதனால் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய இடத்தோட தொடர்புகள், கொஞ்சம் பகட்டான விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அறிமுகமாகும். சூரியனோட தொடர்பு கொஞ்சம் வீக்கான அமைப்பில் வர்றதுனால உங்களுக்கு வெளியிலேருந்து இது வரைக்கும் ப்ரெஷராக இருந்த விஷயங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். அதே சமயம் தலைக்கு மேலே ஒரு தொங்கிக்கிட்டு இருந்த பாரம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒரு நெருப்பாக நம்மளை போட்டு எல்லாத்தையும் போட்டு பண்ண வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பெரிய டார்ச்சராக இருக்குப்பா, பொழுது போய் பொழுது விடிஞ்ச ஒரு டார்ச்சர் மாதிரியான சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிட்டாங்க அப்படிங்கிற அந்த பாரம்லாம் கொஞ்சம் குறையும். ஸோ கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது. ஒரே விஷயமாக ஒட்டுமொத்த பலனையும் ஒரே வரியில் சொல்லணும்னாக்கா, பழசை கைவிட்டு விட்டு புதிய விஷயத்தின் மூலியமாக புதிய சேஞ்ச், ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு சேஞ்ச், சில மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்துவது, தானாக நடப்பதற்கு பதிலாக மாற்றத்தை நீங்களே ஏற்படுத்துவது, அதன் மூலியமாக ஒரு நல்ல நிலைமையை அடைவீர்கள் கும்பராசி நபர்கள் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். செவ்வாய் 9க்கு வருது. உயிர் காரகத்துவ விஷயத்தில் சகோதர அமைப்புகள் கை கொடுக்கும். நீங்கள் இணக்கமாக இருக்கும் பட்சத்தில், இல்லது அவர்கள் இணக்கமாக இருக்கும் பட்சத்தில் சகோதர அமைப்புகள் இடையில கொஞ்சம் சரியில்லாமல் போனால் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கை கொடுக்குற மாதிரி வருது. சகோதர அமைப்புகள் கும்பராசி நபர்களுக்கு உயிர் காரகத்துவத்தில். உயிரற்ற காரகத்துவமான இந்த மோட்டார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மண், மனை, தண்ணி, பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கும்பராசி நபர்களுக்கு உயிரற்ற காரகத்துவத்தில் அது கை கொடுக்குற மாதிரி தான் வருது. ஸோ ஏன்னா ஜீவனாதிபதி வாழ்வாதாரம் இல்லையா, ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு திருப்திகரமான ஒரு நிலைமைக்கு எட்டி பார்க்கும். அது வந்து அவரவர் லெவலுக்கு ஏற்ப பிக்கப் பண்ணிக்கிறது, ஜாதக வலுவுக்கு ஏற்ப நடக்கும்.